வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியத்தம் பகுதியை சேர்ந்தவர்தான் பத்தொன்பது வயது இளம் பெண்ணான லதா. இவர் பத்தாம் வகுப்பு முடித்துவிட்டு கடந்த இரண்டு வருடமாக குடியத்தம் பகுதியில் உள்ள தனியார் தோல் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தார். அதே நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த இருபத்தாறு வயது வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது காதலாக மாறியுள்ளது. இருவரும் உயிருக்கு உயிராக காதலித்தும் வந்துள்ளனர். அவர்கள் இருவருமே திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்திருந்தனர். இந்த விவகாரமானது பெண்ணின் பெற்றோருக்கு மற்றும் உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அவர்கள் இதை கண்டிக்கவும் செய்தார்கள். அதற்கு முக்கிய காரணம் அந்த பையன் மீது பல வழக்குகள் போலீசில் உள்ளது. இதனால் திருமணத்திற்கு பெற்றோர்கள் மறுப்பு தெரிவித்தனர். மேலும் உறவினர் பையனை கட்டாய திருமணம் செய்து வைக்கவும் பெற்றோர்கள் முயன்றனர். இந்த நிலையில்தான் நேற்று காலை அவருக்கும் பள்ளிக்கொண்டா அடுத்த வெட்டுவானம் பகுதியை சேர்ந்த உறவினர் மகனுக்கும் வெட்டுவானம் எல்லையம்மன் கோவிலில் உறவினர்களின் முன்னிலையில் திருமணம் நடத்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளான முகூர்த்த நேரத்தில் திருமணத்திற்கான சடங்குகளும் நடைபெற்று கொண்டிருந்தது. மணமகள் லதாவின் கழுத்தில் கட்டுவதற்காக மணமகனிடம் தாலி எடுத்தும் கொடுக்கப்பட்டது. மணமகன் மணமகளின் கழுத்தில் தாலி கட்ட முயற்சித்தார். அப்போது இளம்பெண் திடீரென மணமகனின் கையில் இருந்த தாலியை பிடுங்கி வீசி எறிந்தார். இதை பார்த்த உறவினர்கள் எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த சம்பவத்தால் இரு வீட்டார் மற்றும் உறவினர்கள் இளம்பெண்ணான லதாவை சரமாரியாக தாக்கியும் உள்ளனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. தகவல் அறிந்து பள்ளிகொண்டா போலீசார் விரைந்து வந்து உறவினரிடம் சிக்கியிருந்த அந்த இளம்பெண்ணை மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். அங்கு நடந்த விசாரணையில் பள்ளியில் படிக்கும் போதிலிருந்தே சுமார் ஆறு வருடமாக செம்மேடு இளைஞரை காதலித்து வந்ததாகவும், காதல் விவகாரம் தெரிந்ததால் தன்னை கட்டாயப்படுத்தி உறவினர் மகனுக்கு திருமணம் நடத்தி வைக்க முயற்சி செய்ததாகவும் போலீசாரிடம் லதா தெரிவித்திருக்கிறார். இதனால் தான் தனக்கு பிடிக்காத திருமணம் நடைபெறுவதை தடுக்கவே தாலியை பிடுங்கி வீசியதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து பெற்றோர்களிடத்தில் நடத்திய விசாரணையில் இளம்பெண் காதலிக்கும் வாலிபர் மீது போலீஸ் நிலையத்தில் ஏகப்பட்ட குற்ற வழக்குகள் உள்ளது என்றும், அதனால்தான் உறவினர் மகனுக்கு மக திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து போலீசார் வேலூர் மாவட்ட பெண்கள் பாதுகாப்பு நலத்துறையிலிருந்து அதிகாரிகளை வரவழைத்து இளம்பெண்ணிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தினர். முடிவில் இளம்பெண் அவரது தந்தையின் தங்கை வீட்டிற்கு செல்வதாக, சிறிது காலம் கழித்து வாழ்க்கை துணை குறித்து தானே முடிவு செய்திருப்பதாகவும் தானே தீர்மானித்துக் கொள்வதாகவும் எழுத்துப்பூர்வமாக காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துவிட்டு அவர் அங்கிருந்து சென்றார். இந்த சம்பவத்தால் வேலூர் பள்ளிக்கொண்டா பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அவன் மீது பல குற்ற வழக்குகள் இருக்குன்னு பெற்றோர்கள் எடுத்து கூறியும் சினிமாவை பார்த்து கெட்டு போய் நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நடக்க இருந்த திருமணத்தையும் அந்த பெண் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.